உன்னோட முகத்துல கீழே மாட்டு சாணத்தை தூக்கி அடிக்கிறார் ராகுல் காந்தி. யார் முகத்துல? தேர்தல் ஆணையத்து முகத்துல. கழுவுறதுக்காச்சும் முடிவெடு நடவடிக்கை எடுக்கணும்ல.
ராகுல் காந்தி த்ரெட்டன் பண்றாரு தேர்தல் ஆணையத்தை, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகளை
த்ரெட்டன்லாம் பண்ணக்கூடாதுங்க. த்ரெட்டன்லாம் கம்மி. தெரு தெருவா போய் சந்தி சிரிக்கிற மாதிரி ராகுல் காந்தி இன்னொரு பாரத் ஜோடோ யாத்திரா மாதிரி தேர்தலை திருடிய தேர்தல் ஆணையம், வாக்கை திருடிய தேர்தல் ஆணையம்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து உங்களை பத்தி தான் கம்ப்ளைண்ட், உங்களை பத்தி வந்து அங்க வந்து அரை மணி நேரம் பிரசன்டேஷன் விடுது பத்திரிகையாளர் சந்திப்பு. ஏன் சுயமோட்டோவா எடுங்க,
சட்டப்பூர்வமா அணுகணும் அப்படின்னு தானே சொல்றாங்க.
பொய்யுங்க. நான் சட்டம் படித்தவங்க,
சப்போஸ் இது அவர் கொடுத்த தரவுகள்லாம் நிரூபிக்கப்படலை அப்படின்னா நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்கணும் ராகுல் காந்தின்னு.
எதுக்கு நீங்க தான் இருக்கிற இடத்துல அந்த இடத்துல தூக்குமான்னு தொங்கணும்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டு, மிகப்பெரிய குற்றச்சாட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது முன்வைத்திருக்காரு. மிகப்பெரிய அடிகுண்டை தூக்கு தூக்கி போட்டிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. எழுபத்தைந்து ஆண்டுகால இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு நம்பிக்கை குலைக்கிற ஒரு செயலை வந்து முன்னெடுத்திருக்காரு ராகுல் காந்தி அப்படின்னு. அவர் தேர்தல் ஆணையம் வந்து இது நம்பிக்கை குலைக்கிற செயல்னு அவங்க சொல்றாங்க. நீங்க பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ணுங்க, எழுத்துப்பூர்வமா உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை கொடுங்கன்னு சொல்றாங்க. இப்போ முன்கூட்டியே அவர் வந்து மீடியா கிட்ட பட்டவர்த்தனமாக இவ்வளவு ஊழல்கள் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஏழு அடிக்கு பல புகார்களை கொடுத்திருக்காரு. இப்போ நாட்டு மக்களிடம் அவர் கொடுத்தது, இப்போ அடுத்து நடக்கக்கூடிய அந்த பேரணி அப்படின்றது நாடாளுமன்றத்திலிருந்து இந்திய தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணி, முன்னூறு எம்பிக்கள் கலந்துக்கிறாங்க அப்படின்றப்போ அதை எப்படி நம்ம பார்க்கிறது?
நல்ல ஒரு முயற்சி ராகுல் காந்தி அவர்கள் எடுத்திருக்கிறது. கொஞ்சம் கால தாமதமான முயற்சி. இதை வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலைலாம் நடக்குது அப்படின்றது பேசும் பொருளாக இருந்தது. இதில் நான் என்ன பார்க்குறேன்னா, ராகுல் காந்தி தொடர்ந்து தனித்து விடப்படுகிறார். அவர் ஒண்டி தான் காங்கிரஸ் கட்சியில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பேசுறது கொள்றது. மற்ற காங்கிரஸ் எம்பிலாம் என்ன பண்ணுறாங்கன்றது தெரியல. அவங்க வந்து மக்கள் அரசியலேருந்து அன்னோனியப்பட்டு போயிருக்கிறாங்க. அதுதான் இதை காட்டுது. இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது எனக்கு என்றைக்குமே நம்பிக்கை கிடையாது. தேர்தல் ஆணையம் என்பது ஒரு ரப்பர் ஸ்டாம்புன்னு நான் வந்து ஒரு பத்திரிகையாளராக நம்புகிறேன். சட்டம் படித்தவனா என்கிட்ட கேட்டிங்கன்னா, நீங்கள் அதுக்கு என்ன பதில் கேட்டிங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து ஒரு இண்டிபெண்ட் பாடி, யாரை வேணா கேள்வி கேட்கும், யாரை வேணா வந்து நடவடிக்கை எடுக்கலாம், நியாயமான தேர்தல் நடத்த சர்வ வல்லமை படுத்த ஒரு விஷயம் தான் எங்களுக்கு புஸ்தகத்தில் எழுதி கொடுத்தாங்க. அதை தான் படித்தோம். இதுதான் அரசியல் சாசனம், இதுதான் இந்திய கட்டமைப்பு, இந்திய அரசியல் சாசனம் சொல்லித்தரது தான் புஸ்தகத்தில் படித்து அதை படித்து தான் நாங்கள் டிகிரி வாங்கினோம். ஆனால் நடைமுறையில் வந்து பார்க்கும்போது அது வந்து ஆளுகின்ற பாஜக அரசனுடைய கிட்டத்தட்ட ஒரு தொங்கு சதையை விட கேவலமான ஒரு விஷயமாக நடந்து கொண்டது. என்னைக்கு ராகுல் காந்தி இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை போட்டாரோ அன்னைக்கே கூப்பிட்டு இந்த நேரம் ஒரு ஆணையத்தை போட்டிருக்கணும். போட்டு பெங்களூர்ல கரு இந்த மாதிரி இருக்கா, இல்லை உத்தரப்பிரதேசில் இருக்கிறா, எந்தெந்த பூத்தில், எந்தெந்த வார்டுல, எந்தெந்த சட்டமன்ற தொகுதி, எந்தெந்த பாராளுமன்ற தொகுதியில் என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு உன்னோட முகத்துல கீழே மாட்டு சாணத்தை தூக்கி அடிக்கிறார் ராகுல் காந்தி. யார் முகத்துல? தேர்தல் ஆணையத்து முகத்துல. கழுவுறதுக்காச்சும் முடிவெடுக்க நடவடிக்கை எடுக்கணும்ல. நீ உள்ள என்ன வேணா இருந்துக்க, முகத்தை என்ன கொஞ்சம் சுத்தபத்தமா வச்சுக்க வேண்டாம். போலி வாக்காளர் போட்டோ வந்து திருட்டு பிக் பாக்கெட் அளவுக்கு சின்ன சின்னதாக போடுறது, எவனே தெரியாத அளவுக்கு பேரை தப்பு தப்பாக ஸ்பெல்லிங்கில் ஒரே பேரை மாற்றி மாற்றி போடுறது, ஒரே வீட்டில் நூறு பேர் இருக்கிறது, நாற்பது பேர் இருக்கிறது. அதுக்கப்புறமா வந்து என்னன்னா ஒரே தொகுதியில் மூணு இடத்துல ஓட்டு. இதை விட முக்கிய சிறப்பு, உத்தரப்பிரதேசத்துலேயும் ஒருத்தனுக்கு ஓட்டு இருக்குது, கர்நாடகத்துலேயும் ஓட்டு இருக்குது அவனுக்கு. இப்போ நான் வந்து இப்போ சென்னையில் இருக்கிறேன், எக்மோரில் வீடு, நான் எக்மோரில் வீடு இருக்குது எனக்கு வந்து பக்கத்தில் வந்துட்டு துறைமுகத்துலேயும் ஓட்டு இருக்குது அப்படின்னா நான் மேபி வாடகை வீட்டுக்கு போயிருப்பேன், இல்லை அங்கே பூர்வீக வீடு இருந்திருக்கும், இங்கே மாதிரி வந்திருப்பேன். ஆக்சிடென்ட் ஒன்றுத்தில் ஆட் ஆகிருக்கும், ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து ஒன்றுத்தில் ஃபார்ம் இது வந்து டெலீட் ஆகிருக்காது, ஆக்சிடென்ட்டு மிஸ்டேக்கு. கர்நாடகத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை அதே மாதிரி பீகாரில் பார்த்தா இசி இது வந்து நான் எதுவுமே நான் வந்து என்கிட்ட பேப்பர் கிடையாது, பீகார்லேயும் இதே மாதிரி இருக்குன்றாங்க ராகுல் காந்தி சொல்றாரு. அப்போது இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா நீங்கள் கொஞ்சமாச்சு இதை யோசிக்கணும். மகாராஷ்டிரத்துலேயும் இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சரத்பவார் சொல்றாரு. அப்போ தேர்தல் ஆணையம் சம்பளம் வாங்குறோம், மாசம் சம்பளம் வாங்குறோம், ரைட்டுங்களா? கூனி குறுகணும், வாங்குற சம்பளத்துக்கு உத்தியோகத்துக்கு வேலை பார்த்துருக்குமா அப்படின்னா இல்லை. அப்ப யாருக்கு நீ வேலை பார்க்குறன்ற அந்த கேள்வி வருது.
ராகுல் காந்தி த்ரெட்டன் பண்றாரு தேர்தல் ஆணையத்தை, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகளை.
த்ரெட்டன்லாம் பண்ணக்கூடாதுங்க, த்ரெட்டன்லாம் கம்மி. தெரு தெருவா போய் சந்தி சிரிக்கிற மாதிரி மக்கள் கிட்ட போய் இந்த தேர்தல் ஆணையத்தை முகமுடி இப்படிப்பட்ட வெற்றி எதுக்குன்னு கேட்கணும். அசிங்கமா இல்லையா இந்த வேலையை பார்க்கறதுக்கு? எல்லாம் வெள்ளைக்காரன் என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கிறான்? ஒப்பற்ற தலைவர் ஐயா மோடி பயங்கரமா அசுர வெற்றியில ஜெயிச்சிட்டு இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறான். நானே ராகுல் காந்தி விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன், ராகுல் காந்தி போதிய அளவுக்கு உழைக்கல அப்படின்னு. பட் இந்த விஷயத்துல அதாவதுங்க நியாயமான வெற்றியா இருக்கும், மக்கள் கொடுத்த வெற்றியா இருக்கும். இந்த மாதிரி இது பித்தலாட்டம் இல்லை, இது தேர்தல் ஆணையம் பண்றது. நான் இதுக்கு காரணம் பிஜேபின்னு கூட நான் சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து அபாண்டமா ஒரு கட்சி மீது நம்ம வந்து பழி போடணும் கிடையாது. நான் தோல் உறுத்தி பத்திரிகையாளனா கேள்வி கேட்கிறது, தேர்தல் ஆணையம் உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா இல்லையா? செத்துட்டாரு, வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கல, என்னால புரிஞ்சுக்க முடியுது. இறந்தவங்க வீட்டுல சொல்லியிருக்க மாட்டாங்க, தேர்தல் உடனே வரும், உங்களுக்கு தனியா ஆள் கிடையாது, மாநில அரசுல இருக்கிற அதிகாரிகளை தான் நீங்க இது பண்ணணும். என்ன இது? இப்ப வெள்ளைக்காரன்லாம் நம்மளை பார்த்து என்ன நினைப்பான்? என்னப்பா உங்க ஊர்ல ஒருத்தருக்கு நாலு ஓட்டாமே, என்னப்பா உங்க ஊர்ல செத்தவங்கெல்லாம் திருப்பி திருப்பி வந்து ஓட்டு போடலாமே, உங்க ஊர்ல வந்து மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு ஓட்டு போடலாமே, இதெல்லாம் இன்னைக்கு சமூக வலைதளத்துல போடுறதுல. இதுல ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, ஊடகம், நிறைய ஊடகங்கள், காட்சி ஊடகமாகட்டும், பத்திரிகை ஊடகமாகட்டும், அச்சு ஊடகமாகட்டும், இந்த செய்தியை இருட்டடிப்பு செய்யும்.
இல்லை, இதெல்லாம் வந்து தரவுகள். இந்த தரவுகள்லாம் வந்து ஆதாரமாகணும்னா அதை நிரூபிக்கப்படணும். சப்போஸ் இது அவர் கொடுத்த தரவுகள்லாம் நிரூபிக்கப்படலை அப்படின்னா நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்கணும் ராகுல் காந்தின்னு.
எதுக்கு? நீங்க தான் இருக்கிற இடத்துல அந்த இடத்துல தூக்குமான்னு தொங்கணும். அவர் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சார்ல முப்பத்தி மூணு நிமிஷம், அதில் தான் ப்ரெசன்டேஷன் ஓடுது லைவா. ஜீரோன்னு வச்சுக்கிற வீட்டு நம்பர் ஜீரோன்னு காட்டுது ஒரு ப்ரெசன்டேஷன்ல. ஜீரோன்னு எவனா ஊடு வச்சிருப்பானா? பூஜ்ஜியம்னு. அடிப்படை அறிவு வேணா. ஏன் அரசியல்வாதி மாதிரி அறிக்கை கொடுக்குறீங்க? அறிக்கைட்டு அறிக்கை. ராகுல் காந்தி எதிர்க்கிறது உங்க வேலையா? நீங்க யாரு? ராகுல் காந்தி குற்றச்சாட்டு சொன்னாலும், இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றச்சாட்டு சொன்னாலும், ஸ்டாலின் அவர்கள் குற்றச்சாட்டு சொன்னாலும் அதை கேட்டு என்ன பிரச்சனை? சரி இல்லையா? சரி. எதுக்கு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நீதிமன்றத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் மரியாதையும் கொடுக்குறோம் நாங்கள்? அவங்க ஒரு தீர்ப்போ இல்லை ஒரு விஷயம் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா நீதிமன்றமே தலையிடாது. ஏன்னா தேர்தல் ஆணையத்தோட வேலை தேர்தல் நடத்துறது. இதுல நாங்க எவ்வளவு தலையிடலாம் எவ்வளவு தலையிடக்கூடாதுன்னு ஒரு மாண்பா தள்ளி நிற்பாங்க பத்தடி. எதுக்கு? நீ நியாயமா இருப்ப, நடுநிலையா இருப்ப, நீதியை நிலைநாட்டுவன்ற நம்பிக்கை தேர்தல் ஆணையத்து மேல இருக்குது. இன்னொன்னு, அஞ்சு வருஷத்துக்கு தான் ஒருக்கா தேர்தல் நடத்துறது. இதுதான் வேலை. வேலையே கம்மி. தேர்தல் வரும்போது தான் வேலை. அதுவும் தேர்தல் வரும்போது என்ன ஆயிடும்னா, மாநில அரசு வந்து தேர்தல் ஆணையத்தோட அங்கமாயிடும். அங்க இருக்கிற ரெவென்யூ ஆஃபீஸரு, அங்க இருக்கிற கலெக்டரு, அங்க இருக்கிற எஸ்பி, அங்க இருக்கிற தாசில்தாரு, அங்க இருக்கிற ஜோனல் ஆஃபீஸர், இவங்க எல்லாமே reporting to election commission, reporting to district election officer, district election officer to chief electoral officer, chief electoral officer to election observer, observer to election commission of India. இப்படி வருது. நீ ஆளும் எடுக்க மாட்ட, யோகியனையும் போட மாட்ட, நீயும் யோகியமா நடந்துக்க மாட்ட. சேசனியா திருப்பி மறுபடியும் கூட்டிட்டு வந்து உட்கார வைக்க முடியும்? அப்போ அவங்களுக்கு வந்து என்னடா இது மாதிரி நம்ம மேல குற்றச்சாட்டு வருது, இதை சரி செய்யணுன்ற எண்ணம் தேர்தல் ஆணையத்துக்கு எல்லளவும் இல்லை. பிஜேபியால தேர்தல் ஆணையத்துக்கு இருந்த கொஞ்சம் நஞ்ச மதிப்பும் போயிடுச்சு. இது இது வந்து இது தேர்தல் ஆணையத்துக்கு வந்து பிஜேபிக்கு ஒரு இருண்ட காலம்ன்ற மாதிரி தான் நான் பார்க்கிறேன்.
இந்த பேரணி இந்த பேரணியின் மூலமாக ராகுல் காந்தி என்ன சாதிக்க போறாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ராகுல் காந்தி ஒரு ரெண்டு நாள் செய்தியாகும், பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் போயிருக்காங்க, இதை பற்றி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அது செய்தியாகவும், அந்த செய்தி எந்த அளவுக்கு ஊடகங்கள் வெளியிடும் என்ன இதுன்னு எனக்கு தெரியல. இந்த வேலை செய்யாத இந்த எம்பிக்களை விட்டுவிட்டு வேலை செய்களோட இளைஞர்களை திரட்டி ராகுல் காந்தி இன்னொரு பாரத் ஜோடோ யாத்ரா மாதிரி தேர்தலை திருடிய தேர்தல் ஆணையம், வாக்கை திருடிய தேர்தல் ஆணையம்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து வீதி வீதியாக நாட்டு மக்களை போய் சந்தித்தாருன்னா இதை விட இன்னும் பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும்ன்றது என்னோட பார்வை.
இந்தியா டுடே, நியூஸ் லாண்ட்ரி போன்ற நிறுவனங்கள்லாம் வந்து ராகுல் காந்தி சொன்னதெல்லாம் ஃபேக்ட் செக் பண்றாங்க. அதுல பெங்களூர் சென்ட்ரல்ல வந்து அந்த ஒரே அறையில வந்து எண்பது வாக்காளர்கள் இருக்கிறது அப்படின்றது அது உண்மைதான். டெனன்ஸ் வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து ஓட்டு போட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்றத அங்க இருக்கக்கூடிய ஆளே சொல்றதை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஃபேக்ட் செக் பண்ணி தான் நம்ம தெரியுது இல்லையா? அப்ப இந்திய தேர்தல் ஆணையம் வந்து இதுக்கெல்லாம் என்ன ரியாக்ட் கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அவங்க ரியாக்ட் பண்ணுன்றது அவங்க நோக்கம் இல்லை. அவங்க வந்து ஏமாற்றணும். நான் கேஸ் போட்டுருவேன், அஃபிடாவிட் வையின்னு கேட்குறாங்க. அஃபிடாவிட்டு இல்லை oath of agreement contract sign பண்ணி கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? உங்களை பற்றி தான் கம்ப்ளைண்ட்டு, உங்களை பற்றி வந்து அங்கே வந்து அரை மணி நேரம் ப்ரெசன்டேஷன் ஓடுது, பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்குது. ஏன் சுயமோட்டோவாக எடுங்க, நீங்களா முன் வந்து அப்படி இருக்குமேனால் பெங்களூரில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த நாடாளுமன்ற வாக்குப்பட்டியலில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு விசாரணை எடுக்கலாமே.
சட்டப்பூர்வமா அணுகணும் அப்படின்னு தானே சொல்றாங்க.
பொய்யுங்க, நான் சட்டம் படித்தவங்க, இவங்க வந்துட்டு ஏமாத்துறாங்க, வாய் சொல் வீரர்கள். செத்தவன் எப்படா இருக்கிறான் லிஸ்ட்ல, எப்படா வீட்டுக்கு ஜீரோ இருக்கு, ஏன் என் மூஞ்சி சரியா தெரியல? நான் என்ன கேட்குறேன்னா, இந்த நாட்டில் ஓட்டுன்ற ஒன்று இல்லை அப்படின்னா இந்த பிரதமரோ இந்த முதலமைச்சரோ நம்மளை மதிக்க மாட்டாங்கன்றது என்னோட குறைந்தபட்ச புரிதல். யாரா வேணா இருக்கட்டும், இந்த ஓட்டுன்னு ஒன்று இருக்கவே தான் மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் மதிப்பு மரியாதை இருக்கு. அந்த ஓட்டுக்கு உண்டான மதிப்பு மரியாதையை தக்க வைத்து காத்து கொடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தோட வேலை. அதுல நீ எனக்கு ஓட்டர் ஐடி கொடுக்கும்போது ஏதோ பிக் பாக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்குது போட்டோ. இப்போ அதை சரி செய்யணும்னா நானே போட்டோ எடுத்து கொடுக்கணும். அப்போ நீ எதுக்கு இருக்கிற, நான் எதுக்கு இவ்வளோ வரி கட்டுறேன்? யார் இதை சரி செஞ்சு கிளீனாக வைக்கணும்? எதுக்கு ஆதார்னு ஒன்று கொண்டு வந்தீங்க கூட? இதையே அன்னைக்கு சரி செஞ்சு ஆதாருக்கு பதிலாக இதையே பயன்படுத்திருக்கலாம்ல. எந்த தனியாருக்கு எங்களோட தகவல், கண்ணில் இருக்கிற புருவம், கை ரேகையெல்லாம் விற்கிறதுக்கு என் ஃபோன் நம்பரை எவனுக்கு விற்கிறதுக்கு வேண்டிய ஆதாரம் கொண்டு வந்தேன்? அப்போ ஆதாரம் ஒழுங்கினோம். ஒருத்தருக்கு நாலு ஆதாரம் இருக்குதுன்னு ராகுல் காந்தி குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
டேட்டா தேவைப்படும் இல்லையா?
எதுக்கு என் டேட்டா உனக்கு எதுக்கு? நான் ஒரு ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்கிறேங்க. இப்போ என் டேட்டா வச்சு நீ என்ன பண்ண போற? எனக்கு எதனா நல்லது பண்ண போறியா? என்கிட்ட இருந்து எதெல்லாம் வியாபாரம், நான் இப்போ வந்து பீஸா அப்படின்னு சொல்கிறேன்னா அந்த டேட்டா வந்து எத்தனை பேர் பீஸா சாப்பிட்றாங்க, இல்லை என் பனியன் நம்பரு, என் ஜெட்டி நம்பரு, இது தெரிஞ்சு இவர் எந்த மாதிரி துணிமணி போடுவார், இவர் என்ன செருப்பு பயன்படுத்துவார், இவர் என்ன காரில் போறாரு, இந்த பெரிய பிக் கிளவுடு கிளவுடுன்னு வாங்க ஆங்கிலத்தில், பிக் டேட்டா. இந்த டேட்டாவெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு அந்த டேட்டாவை ஒரு பெரிய முதலாளிக்கு விற்கிறதுக்கு நடக்கிற சூட்சமம் தான் இது.
இல்ல இப்ப கேட்டா வாக்
இந்த ஓடிபி, இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷனு, இது எல்லாமே வந்து பெரிய முதலாளிகளுக்கு பண்ற ஒரு வேலை.
வாக்காளர்களுடைய டிஜிட்டல் டேட்டா இல்லைன்றாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து நாற்பது நாட்கள் மேல வச்சிருக்க முடியாதுன்றாங்க.
ஆமாம், வேலை செய்யாது. வேலை செஞ்சால் நாங்கள்லாம் மாட்டிக்கிடுவோம். அதனால் நாங்கள் வந்து எல்லாம் வச்சுருப்போம். அவங்கவுங்க காவல்துறை வந்து இப்போ ஒரு தப்பு நடக்குதுன்னா என்ன பண்ணணும்னா அது கண்டுபிடிக்காது. உங்கள் வீட்டுக்கு வந்து கற்று விட்டு நீங்கள் ஏன் சிசிடிவி கேமரா போடல, நீங்கள் ஏன் ரெக்கார்டு பண்ணல நம்மளை கேட்பாங்க. அதுதான் நடக்குது மொத்த இந்தியாவில, அதுதான் நடக்குது. இப்போ அதனால் வந்து இதெல்லாம் வந்து இந்த இந்த டிஜிட்டல் இந்தியா டிஜிட்டல் இந்தியாலாம் ஏமாத்து வேலை. ஓகேங்களா? அது என்னன்னா எல்லாத்தையும் ஆன்லைனில் போட்டால் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு ஈஸியாக இருக்கும். ராகுல் காந்திக்கு என்ன பிரச்சனைனா முந்நூறு கிலோ பேப்பர், ஏழரை அடிக்கு எத்தனை போய் கொடுத்து ஒரே ஒரு பாராளுமன்ற தொகுதியில் இதை வெரிஃபை பண்ணிக்கன்னா ஆறு மாதம் ஆயிருக்கு ஒரு கட்சிக்கு. காங்கிரஸ் கட்சியில் கொஞ்சம் வேகமாக வேலை செய்வது இல்லை, அது வேற விஷயம். ஆறு மாதம் ஆகி கண்டுபிடிச்சி, ஐயா கண்டுபிடிச்சிட்டோம் கண்டுபிடிச்சி எப்போ தேர்தல் எல்லாம் முடிஞ்சு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகி அதுக்கப்புறம் இப்போ கண்டுபிடிச்சி வந்திருக்கிறாங்க. என்னது தேர்தலில் முறைகள் எந்த லெவலில் இருக்கு பாரு கட்சி. அதனால தான் சொன்னேன் நல்ல முயற்சி, பட் கால தாமதமான முயற்சி. காங்கிரஸ் கட்சி இனிமேல்ட்டாவது விழித்து கொள்ளணும், கொஞ்சம் மக்கள் பிரச்சனையில இன்னும் இறங்கி வேலை செய்யணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் என்ன சொல்றேன்னா, எல்லாம் நிறைய பேர் அரசியல் தலைவர்கள் இல்லை குற்றச்சாட்டு சொல்றவங்க என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பா இழப்பாங்க.
மக்கள் நம்பிக்கை இழந்துருவாங்களா இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டா?
என்ன பண்றது, மக்கள் வந்து நம்பிக்கை இழக்க தான் செய்வாங்க. எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இப்போ நாளைக்கு நீங்க சும்மா ஜெயிச்சா கூட, நியாயமா ஜெயிச்சா கூட என்ன சொல்லுவாங்க, கள்ள ஓட்டு போட்டுட்டான், ஓட்டை திருடிட்டான், எதுல அமுக்குனாலும் தாமரைக்கு ஓட்டு விழுதுப்பா. இதெல்லாம் நம்ம கேட்குறோமா இல்லையா? அசிங்கமா இருக்குல்ல இதெல்லாம் கேட்கறதுக்கு, நல்லாவா இருக்கு இதெல்லாம். இப்போ நாளைக்கு ஒரு வேளை வந்து ரெட்டையில ஜெயிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆட்சி அமைக்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட் அறிக்கை என்ன வரும் திமுகல இருந்து? பாஜக வந்து வாக்குகளை திருடி விட்டது. இந்த போராட்டம்லாம் நடக்குதே, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. காவல்துறை கூப்பிட்டு போட்டு இது ஈர்த்து போய் அடி அடின்னு அடிச்சு சாவடிக்கிறானே, அது கண்ணுக்கு தெரியாது. ஆசிரியர் பெருமக்கள் வந்து போராட்டம் பண்றாங்களா, அது கண்ணுக்கு தெரியாது. சொத்து வரி, தண்ணி வரி, கரண்ட் விலை ஏத்துனதெல்லாம் தெரியாது. ஒருவேளை அதிமுக ஆட்சி வருதுன்னா என்ன சொல்லுவாங்க, ஓட்டை வந்து போட்டாங்க. இல்லை அதிமுக தோத்து போகுது, திமுகவை திருப்பி ஆட்சிக்கு வரணும், இவங்க என்ன சொல்லுவாங்க, வாக்காளர் பட்டியலில் நிறைய பேர் அவங்க வந்து எங்க வாக்காளர்கள் நீக்கிட்டு அவங்க வாக்காளர் சேர்த்து அவங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்க அதிமுக சொல்லுவோம். நல்லா கேட்கவே கேவலமா இல்லை? இதெல்லாம் வருதா இல்லையா? நல்ல தலைவர்கள், இந்த நாட்டை ஆண்ட பெரிய தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் தீர்ப்பு தலைவணங்கி ஏற்றுக்கிறேன், தொடர்ந்து நாங்கள் அரசியல் பணி செய்வோம், இப்படிதான் இருந்தது அந்த காலத்தில். தோத்தவங்களோட தோத்ததுக்கு பிறகு சொல்ற அறிக்கைகள் மக்களோட அந்த சந்திப்புல. இன்னைக்கு என்ன சொல்றான், ஆ என் ஓட்டை திருட்டான், மிஷினை தூக்கின்னு போயிட்டான், பூத்தை கொட்டி எண்ணிட்டான், எது எடுத்தாலும் அவனுக்கே வருது. இது என்ன இது மோர் மார்க்கெட்ல இங்க நம்ம வீட்டு பக்கத்துல இந்த மோடி மஸ்தான் வேலைன்பாங்க.
இல்ல ஸ்டாலினே சொன்னாரே கடந்த தேர்தல்ல, தேர்தல் முடிந்த கையோட வீட்டுக்கு போயிடாதீங்க, வாக்க வாக்கு எண்ற வரைக்கும் நீங்க பூத்துல கண்காணிப்பா இருங்க அப்படின்னு சொன்னார்ல.
அப்படியே ம் ம் சரி, இப்போ தமிழகத்தில் இது மாதிரி அதெல்லாம் நடக்குதான்னு அவர் தான் பார்த்து சொல்லணும். கொஞ்சம் அந்த காவல்துறை அதிகாரிலாம் ஐயா ஒட்டு கேட்டதெல்லாம் போதும் போனேன், தயவு செய்து கொஞ்சம் போய் இப்போ இதுவே நான் காவல்துறை வந்து இந்த ச துப்புரவு தொழிலாளி பிரச்சனையில் வந்து ஃபெயிலியர் சொன்னேன். என்னன்னா, நேற்று நான் நேற்றும் போயிருந்தேன் ரெண்டாவது முறையாக. அவங்கள போய் பார்க்கும்போது ஒன்பதாவது நாள் நினைக்கிறேன் நேற்று. என்னன்னு கேட்டால் எல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் முகத்தை வந்து ஒரு மாதிரி வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் நின்னோன்னே ஒருத்தர் வந்துட்டு, நீங்கள் இல்லை நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் பத்தடி தள்ளி நில்லுங்கன்னாரு. நான் சொன்னேன் பத்திரிகையிலேருந்து வரேன்ப்பா. இல்லை எதாக இருந்தாலும் பரவாயில்ல தள்ளி இருக்கு, நாங்கள் கான்ஃபிடென்ஷியலாக பேசணும். சரி நானும் நாகரிகங்கிறது போய் தள்ளி நின்னேன். அப்புறம் என்ன பார்த்தா இன்னொருத்தர் வெளில வந்தார். அவரை கூப்பிட்டு கேட்டேன், என்னன்னா இல்லை இந்த போராட்டத்தை யாரை தூண்டுறாங்களோ அந்த தோழர்கள் அந்த தலைவர்கள்லாம் ஐடென்டிஃபை பண்ணி வீட்டுக்கு காவல்துறை அனுப்புறாங்க.
அந்த நொடி வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப சங்கடமாக இருந்தது. காவல்துறையை எதுக்கு பயன்படுத்தணும்? காவல்துறையை பற்றியும் யோசிச்சு பாருங்க. பத்து நாள் அங்கே உட்காந்து நாங்கள் டிராஃபிக் ஆகும், போலீஸ் அவங்களும், போலீஸுக்கு என்ன பிரச்சனை இப்போ? அவங்களுக்கு தான் வேலை இருக்குல்ல, ஆனால் அவங்களும் போய் அங்கேயே நின்று இருக்கணும் போராட்டத்தை. யார் அரசாங்கத்தை திட்டுறா, யார் அமைச்சரை திட்டுறா, யார் மேயரை திட்டுறா, இதுவா வேலை? திருடனை பிடிப்பானா, இல்லை உட்காந்து ஆட்சியாளர்கள் சரியில்லைன்னு போராட்டம் நடந்தா அதுக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு, இல்லை அதில் தப்பு தண்டா நடக்காம பார்த்து எவனோ ஒருத்தன் கத்தி எடுத்து கீச்சிக்கினாம்பா, என்ன ஆகும்? இந்த ரெண்டாயிரம் கோடி மிச்சம் பண்ணுற காசு வந்துருமா போகிற ஓட்டை இல்லை செல்வாக்க? நடைமுறையில் இருக்கிறத சொல்கிறேன் நான். மக்கள் தானே, உணர்வுபூர்வமானவங்க தானே. ஏதோ ஒரு போதையில் ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்ப்பா போராட்டத்தில் இருக்கு, அதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன? இதெல்லாம் யோசிச்சா ஏழு பேர் அந்த ஒரு ஆளை தேடி காவல்துறை நீங்கள் போவீங்களா? அந்த தோழரை கைது செய்து என்ன பண்ண போகுது? எதனால் அது எரியுது, எதனால் அது புகையுது, அதுக்கு என்ன போடணுமோ அதை போட்டால் அது அணையுது. அதை விட்டு காவல்துறை அனுப்புறது. சண்முகம் அவர்கள்லாம் இன்னைக்கு போனதெல்லாம் வந்து தயவு செய்து அவரெல்லாம் போகாமல் இருக்கலாம். கம்யூனிஸ்ட்காரர்கள் தான் அங்கே கீழே இருந்து பண்ணாங்க. கீழே இருக்கிறவங்க ஒன்றா தான் இருக்கிறாங்க. அந்த திட்டு திட்டுறாங்க கட்சி தலைவர்கள். அங்கே போய் பாருங்க, அண்ணன் திருமாவோட ஃபோட்டோ வச்சிருக்கிறாங்க, அம்பேத்கர் ஃபோட்டோ வச்சிருக்காங்க, எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கே கோபமாக இருக்கும், என்னடா நம்ம தலைவர்கள் பேச முடியலையே, கூட்டணியில் இருக்கிறாங்க, கேட்டு பெற முடியலையே. இது கொடுத்தா அடுத்து நீங்கள் கூட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, இது கொடுத்தா மற்ற தொழிலாளர்கள் கேட்பாங்க, மற்றவங்க கேட்பாங்க, எங்களுக்கும் பணி. இதையும் அதையும் ஒப்பீடு செய்ய முடியாதுங்க பாலாஜி. பெரிய காசு கிடையாது, இருபத்தி மூணாயிரம் ரூபா. சரி, அரசாங்கம் கூட ஆயிரம் ரூபாலாம் சும்மா போடுறீங்க பெண்களுக்கு, பெண்கள் முன்னேற்றத்துக்கு. குப்பை வாரவங்களுக்கும் கொஞ்சம் அவங்க முன்னேற்றத்துக்கு சம்பளமாக தான் கொடுக்க சொல்கிறேன், இனாமா கேட்கல. இனாமா கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறீங்க, கட்டடம் கோடிக்கணக்கில் கட்டுறதுக்கு தயாராக இருக்கிறீங்க. சம்பளம்னு கொடுக்கணும்னா ஏன் உங்களுக்கு வலிக்குது? நிறைய இடத்துல என்ன கேட்குறாங்கன்னா இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லை, எனக்கு இந்த ஃப்ரீ எல்லாம் வேணாம், எனக்கு சம்பளமாக கொடு, வேலை கொடுன்னு கேட்குறாங்க. அதை செய்யாம இதை செய்யறீங்கன்னா அப்போ உங்களுக்கு கொள்கையில ஏதோ பிரச்சனை இருக்கு, இல்லை இதை தெரிஞ்சே செய்யறீங்க ஆட்சியாளர்கள். நான் புரிஞ்சுக்கிறேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.